வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு எதிராக சிறப்பாக செயல்படுகிறதா உச்சநீதிமன்றம்? சந்திரசூட் அவர்கள் தலைமை நீதிபதியாக வந்த பிறகும் கூட உச்சநீதிமன்றத்தில் வெளிப்படைத்தன்மை என்பது இன்னமும் இல்லை. மோடி அரசுக்கு எதிராக பல விஷயங்களில் உச்சநீதிமன்றம் காலதாமதம் செய்வது என்பது அரசுக்கு ஆதரவாக போய் நிற்கிறது அப்படின்னுட்டு நீதித்துறையிலிருந்தே இன்றைக்கு பலவிதமான கேள்விகள், குரல்கள் எழத் தொடங்கி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக இந்தியா அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம், எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மொத்த அதிகாரத்தையும் தங்கள் வசம் எடுத்துக்கொள்வதற்கு துடிக்கிற போது, அதற்கான எல்லா வேலைகளையும் அரசமைப்பு சட்டத்தை மீறி செயல்படும் போது நீதிமன்றமும் மீடியாவும் தான் தைரியமாக குரல் எழுப்ப வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். அந்த வேலையை இன்றைக்கு இந்தியாவினுடைய நீதித்துறையும் அதே போல மீடியாவும் செய்கிறதா என்கிற கேள்வியை லீகல் எக்ஸ்பர்ட்ஸாக இருந்து முன்னாள் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், மூத்த வழக்கறிஞர்கள், இந்தியாவிலே ரொம்ப பிரபலமான வழக்கறிஞர்கள், ஆக்டிவிஸ்டுகள், செயற்பாட்டாளர்கள் என ஒரு மிகப்பெரிய இன்டலெக்சுவல் ஃபோரம்ல இருந்து இன்றைக்கு கேள்விகள் எழத் தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக சந்திரசூட் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருக்கிறார். ஆனாலும் கூட உச்சநீதிமன்றத்தில் சில வழக்குகள் சில நீதிபதிகளுக்கு மட்டும் முறைகளை தாண்டி எப்படி போகிறது என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். குறிப்பாக குஜராத்திலிருந்து வந்த ஒரு பெண் நீதிபதிக்கு எல்லா முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளும் எப்படி போய் சேருகிறது என்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கிறது உச்சநீதிமன்றத்தில்? நீதித்துறையும் மீடியாவும் எந்த அளவிற்கு மோடியினுடைய விஷயங்களை கேள்வி கேட்பதற்கு போதுமான அளவிற்கு தைரியத்தோடு இல்லையா என்கிற அந்த குற்றச்சாட்டு, அதன் பின்னணி, அதனுடைய அரசியலை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. Chief justice of India Chandrachud, DY Chandrachud அவர் வந்த பிறகு மோடி அரசை எதிர்த்து பல கேள்விகள் கேட்டிருக்கிறார். பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பாக கேட்டிருக்கிறார் என்று அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ்னு கூட வச்சுக்கலாம். அப்படி ஒரு ஆதரவு வட்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் அடிப்படையிலேயே ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவான ஒரு கிளாரிட்டியாக வெளிப்படைத்தன்மை இல்லாமல் அது கொலீஜியம் சிஸ்டம்ல தொடங்கி எந்த வழக்கு யாருக்கு போவது என்று அதை ஃபிக்ஸ் செய்யக்கூடிய அந்த மாஸ்டர் ஆஃப் the roster அப்படின்னு தொடங்கி நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடு, சமூக நீதி இதெல்லாம் இல்லாமல் இருக்கு என்பதில் தொடங்கி பலவிதமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் சந்திரசூட்டும் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வையை ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கிறது. இப்போ சீஃப் ஜஸ்டிஸ் அவர் உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார் என்று பேசுவதற்கு நமக்கான ஸ்பேஸ் கிடையாது. ஆனால் அவர் இன்னமும் அட்ரஸ் பண்ணாத விஷயங்களாக என்னென்ன இருக்கிறது என்பதை சமீபத்தில் ஜுடிஷியல் அக்கௌண்டபிலிட்டி தொடர்பாக ஒரு ஒரு விழா நடக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இன்டலெக்சுவல் சம்மிட்டாக அது நடக்கிறது. அதில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி குரியன் ஜோசப் அவர்கள் பலவிதமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இது வந்து வெறுமனே குரியன் ஜோசப் அவர்களுடைய குரலா அப்படின்னா இல்லை. வெறுமனே திரு ஜஸ்டிஸ் மதன் லோக்கூர் அவர்கள், அவரும் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தார், அவருடைய குரலா, அவர் மட்டுமா? கிடையாது. மூத்த வழக்கறிஞர்கள் துஷ்யந்த் தவேவோ அல்லது மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் இவர்களுடைய குரலானா ஒட்டுமொத்தமாக இங்கு தனிநபர்களுடைய உரிமை, ஆட்சியில் யார் வந்தாலும் சரி, அது மோடியோ அல்லது நாளைக்கு இந்தியா கூட்டணியோ அல்லது தேர்ட் ஃப்ரண்ட்டோ யார் வந்தாலும் இந்த மக்களின் மீதாக அரசுகள் செலுத்தக்கூடிய அந்த அதிகாரம் அப்படிங்கிற இடத்திலிருந்து அதை கரெக்டாக சரியாக பார்த்து வழிகாட்ட வேண்டிய நீதிமன்றம் இன்றைக்கு அப்படி இல்லை. அவங்க வந்து பல விஷயங்கள்ல அப்சர்வேஷன் ரொம்ப பிரமாதமாக கொடுக்குறாங்க, ஆனால் தீர்ப்பை வேற மாதிரி எழுதிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சன பார்வையினுடைய நீட்சியாகத்தான் இந்த இன்டெலெக்சுவல் சமிட்ஸ்ல, அதாவது மற்றவங்க செய்கிற எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கணக்கு கேட்குறீங்க, அது சரியாக நடக்கணுங்கிறீங்க, இது இப்படி தான் போகணுங்கிறீங்க, நீங்கள் வந்து உங்களுடைய அமைப்பு முறையில் ஒழுங்காக நடந்துக்கிறீங்களா என்கிற கேள்வியை நீதித்துறையை நோக்கியும் இவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த ஹிந்துவில் வெளியாகி இருக்கக்கூடிய ஆர்டிக்கலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். It should not be left to one person to select 4 or 5 judges for a bench, says former Supreme Court judge Kurian Joseph. அவர் சொல்லுகிறார், இப்போ ஒரு வழக்கு வருகிறது, அந்த வழக்கு தனி ஒரு நீதிபதி விசாரிக்கிறார், அடுத்தது அது பெஞ்சுக்கு போகலாம், 2 நீதிபதி, 3 நீதிபதி, 5, 7 இப்படிப்பட்ட பெஞ்சுக்கு போகலான்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் யார் ஃபிக்ஸ் பண்ணுறா அந்த மாஸ்டர் ஆஃப் the roster அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அதே போல் shifting the master of roster, ஒரு நீதிபதி கீழே இருக்கிறத இன்னொருத்தருக்கு மாற்றுறது அப்படிங்கிறதையும் அவங்க தான் பண்ணுறாங்க. பல நேரங்களில் ரெஜிஸ்ட்ரிக்கு அவங்க கைடன்ஸ் கொடுத்துருவாங்க, அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க, ரெஜிஸ்ட்ரி அதை செஞ்சு ஃபார்முலா டைப் பண்ணி வெளியிடும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இதில் தான் அவர் என்ன சொல்கிறாரு, பிப்ரவரி 24ஆம் தேதி இதற்கு முன்பாக இருந்த இந்தியாவினுடைய பல நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்தில் இருந்தவங்க 2018 இதே போல் ஒரு பிரச்சனை வந்தது. என்ன அப்படின்னா, அன்றைக்கு இருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அரசுக்கு ஆதரவாக, வெளிப்படையாக அது மோடி அரசு தான், மோடி அரசுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். எப்படி செயல்படுறார் அப்படின்னா, அரசு தொடர்பான முக்கியமான வழக்குகள் விசாரணைக்கு பட்டியலிடவே படமாட்டேன் என்கிறது ஒன்று. ரெண்டாவது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸை அசைன் பண்ணணும், அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கேஸாக இருக்குது அப்படின்னா டாப் மோஸ்ட் ஜட்ஜு அல்லது சீனியாரிட்டி படி ரொம்ப பீக்கில் இருக்கிறவங்க அவங்க பெஞ்சுக்கு போகணும். அது அப்படியே அந்த ஆர்டரில் வந்து ரொட்டேட் ஆகிட்டு வரும்போது தான் ஜூனியர் மோஸ்ட் ஜட்ஜாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அசைன் ஆகும். அவங்க தலைமையில் ஒரு பெஞ்ச் இருக்குது இன்கேஸ் அப்படின்னா ஜூனியர் மோஸ்ட்டுக்கு முன்னாடி சீனியருக்கு தான் அசைன் ஆகணும். இப்படியாக கேசஸ் லிஸ்ட் ஆக மாட்டேன் என்கிறது காரணம் அது வந்து சரியானதா இல்லைன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய சிட்டிங் ஜட்ஜஸ், நீதிபதிகளாக இருந்தவர்கள் வெளியில வந்து உச்சநீதிமன்ற வளாகத்திலே பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் அவர்கள், அதே போல் ஜஸ்டிஸ் Madan B Lokur இவங்கெல்லாம் வெளியில் வந்து 4 ஜட்ஜிங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை நாங்கள் அதை தெளிவாக பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்களை சொன்னாங்க. அந்த சமயத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த திரு ரஞ்சன் கோகாய் அவர்கள் அதற்கு பிறகு அவர் ரிட்டையர் ஆகி பாஜகவினுடைய எம்பியாக, ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார் அப்படிங்கிறது தனி செய்தி. நான் ரெண்டத்தையும் லிங்க் பண்ணலை. ஆனால் அன்றைக்கு வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, சில நீதிபதிகளிடமே வழக்குகள் போகிறது அப்படிங்கிறத அன்னைக்கு குறிப்பிட்டிருந்தாங்க. பட் அதற்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் வருகுது அப்படிங்கிறத எப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அதே குற்றச்சாட்டு இன்றைக்கு இந்த 2024னா நம்ம டிசம்பர் மாதத்தில் பேக் டு பேக் 2 மூத்த வழக்கறிஞர்கள் அது இதே குற்றச்சாட்டை இப்போது இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட்டின் மீதும் எழுப்புகிறார்கள். யார் யார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல் விஷயம் பார்க்குறோம். Senior advocate Dushyant Dave writes open letter to CJI on shifting cases from one bench to another disregard of SC rules அப்படின்னு பார்க்குறோம். டிசம்பர் 6 அவர் இந்த கடிதத்தை சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட்டுக்கு எழுதியிருக்கிறார். அதாவது உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெஞ்சில் இருந்து இன்னொரு பெஞ்சுக்கு மாற்றுறதுங்கிறதுல வெளிப்படைத்தன்மை இல்லை, அது சட்டத்தின்படி, அதாவது கோர்ட்டுக்குள்ள அந்த கேசஸ் அசைன் பண்ணுறது அப்படிங்கிற சில ரூல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரூல்ஸ் அண்ட் ப்ரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணலை. 2. மூன்றாவது, இது வந்து ரெஜிஸ்ட்ரி இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை எடுத்துக்கிட்டு இது வந்து சட்டத்தின்படி கோர்ட்டே நடக்கலை அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னுட்டு துஷ்யந்த் தவே ஒரு கடிதத்தை எழுதுகிறார். இது மிகப்பெரிய பரபரப்பு அந்த சமயத்தில் கிளப்பிச்சு. அவர் என்னென்னக்கெல்லாம் எதிராக இவங்க வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கடிதம் எழுதினார். துஷ்யந்த் தவே இந்த கடிதத்தை எழுதி அடுத்த இரண்டாவது நாள் மற்றொரு கடிதம் இந்தியாவில் மிக பரபரப்பாக பேசப்பட்ட கடிதமாக மாறியது. அது உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள் எழுதிய ஒரு கடிதம். அந்த கடிதத்தினுடைய சாராம்சம் நம்ம பார்த்துடலாம். அதனுடைய இதை பார்க்குறோம். இந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Prashant Bhushan writes to SC registrar on arbitrary allocation of cases to Justice Bela M Trivedi அப்படிங்கிறது தான் முக்கியமானது. துஷ்யந்த் தவே அந்த ஒரு வார்த்தையை தொட்டாரு. சில கேசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஜூனியர் மோஸ்ட்டுக்கு எப்படி போடுவீங்க, சீனியராக இருக்கக்கூடியவங்க தான் அந்த மாதிரியான பொலிட்டிக்கலி இம்பார்ட்டன்ட் கேசஸோ இல்லை மற்ற அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டு கேசஸோ பார்க்கறதுக்குன்னு அவங்க பிரித்து வச்சுருப்பாங்க. அதை தாண்டி ஒருத்தவங்களுக்கு ஆகுது அப்படின்னா இது சரியில்லைன்னதை துஷ்யந்த் தவே சொன்னதை பிரசாந்த் பூஷன் உடைத்து பேசுகிறார். அந்த ஜட்ஜினுடைய பெயர் Bela M Trivedi, Justice Bela M Trivedi அப்படின்னு போட்டு வெளிப்படையாக எந்த விதமான மரபுகளை தாண்டி சட்ட விதிமுறைகளை தாண்டி ஒரே ஒரு விமன் ஜட்ஜுக்கு மட்டும் இது பாஸ் ஆன் செய்யப்படுகிறது. அவர் முன்னால மட்டும் பொலிட்டிக்கலி இம்பார்ட்டண்ட்டாக, அதாவது அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் எப்படி ஒரே ஜட்ஜுக்கு போகும் அப்படின்னு கேட்கிறார். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன பாஸ் கொடுப்போம். யார் இந்த ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி? இவர்கள் இப்போ மோடி ஆட்சி வந்த பிறகு குஜராத் உயர்நீதிமன்றத்திலிருந்து அவர் உச்சநீதிமன்றத்திற்கு பதவி உயர்வு பெற்று மேலே போகிறார். ஆச்சா, அவர் ஒர்க் பண்ணது குஜராத் உயர் நீதிமன்றம். அதனால என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கலாம். அவருடைய ட்ராக் ரெக்கார்டு தான். அதுக்கு முன்பாக அவர் குஜராத்தில் இருக்கும்போது என்னவாக வேலை செய்தார் என்றால், நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சராக குஜராத்தில் இருந்தபோது கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக மோடி அரசினுடைய லா செக்ரட்டரியாக, சட்டத்துறை செயலாளராக இருந்தவர் ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி. இன்றைக்கு அவர் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறார். அவர் அந்த பணி அஃப்கோர்ஸ் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் கேடட்டில் இருக்கக்கூடியவங்க அங்கே போய் பண்ணுவாங்க. இப்போ பொன்முடி கேஸில் கூட நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியடில் வந்து அவர் வந்து லா செக்ரட்டரியாக இருந்தார். அந்த காலகட்டத்தில் பொன்முடியினுடைய சொத்தை முடக்கினார். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா சில விஷயங்களை திமுக தரப்பு அதற்கு பிறகு எழுப்பினார்கள், தீர்ப்பு வந்த பிறகுங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி அவங்க வந்து உள்ள பவர்லனா அதுக்கு ஈக்குவலண்டான கேடரா லா செக்ரட்டரியாக இருந்திருக்கிறாங்கிறது ஒரு சின்ன ஜிஸ்ட். அது இந்த பக்கம் வேற ஒரு ட்ராக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பெண் நீதிபதி அவர்கள், ஏன்னா இப்போ இன்றைக்கு 3 பெண் நீதிபதிகள் தான் இருக்கிறாங்க. ஹீமா கோலி அவர்கள், அதே போல் பிவி நாகரத்னா, அதே போல் இவங்க ஒன்று அப்படிங்கிறதுல பார்க்கும்போது இவங்க குஜராத்லேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க கிட்ட என்னென்ன முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் வரிசையாக போச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, மணிஷ் சிசோடியாவினுடைய பெயில் கேஸ் போன்றதும் கூட ஒரு பாயிண்ட்ல இவங்க கிட்ட போச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செந்தில் பாலாஜி பெயில் கேஸ் அவங்க கிட்ட போச்சு. சந்திரபாபு நாயுடு தொடர்பான ஒரு வழக்கு அதே போல் போனதான் ஞாபகம். இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஏபிஏல உமர் காலிதோட கேஸ் எல்லாம் திரும்ப திரும்ப அங்கே தான் லிஸ்ட் ஆச்சு. 3 ஆண்டுகளை கடந்து இன்னமும் சிறைக்குள் என்ன காரணம்ங்கிறது இல்லை, இப்போ எஃப்ஐஆர் முடிஞ்சு சார்ஜ் ஷீட்டுக்கே போக முடியாத நிலைமையில. ஆனால் தேச பாதுகாப்பு சட்டத்தில் அவர்கள் இந்த அரசுக்கு எதிராக சிஏஏ சமயத்தில் அதுக்கு முன்னாடி போராடினார்கள் என்பதற்காக ஒரு உமர் காலிதோ ஒரு ஷர்ஜில் இமாமோ இவங்கெல்லாம் இன்னமும் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க. அவங்கள ஏன் சிறைக்கு இல்லை, அவங்களோட பெயில் பெட்டிஷனை எடுப்பதற்கு நாட்டினுடைய நீதிமன்றங்களுக்கு 2 வருடங்கள் 1.5 வருடங்கள் ஆகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த மாதிரியான வழக்குகளும் கூட அவங்கக்கிட்ட போயிருக்கு. அதே போல் கடைசி ஹேமந்த் சோரன் தொடர்பான ஒரு வழக்கு கூட அவங்களுடைய கம்பைன்டு பெஞ்சுக்குள்ளே தான் போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நமக்கு என்ன கேள்வி, நம்மனா இவங்க மூத்த வழக்கறிஞர்கள் என்ன எழுப்புறாங்க அப்படின்னா, அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பொலிட்டிக்கலி இம்பார்ட்டன்ட் கேசஸ் எல்லாம் ஜூனியர் மோஸ்ட் ஜட்ஜாக இருக்கும் இவரிடம் எப்படி போகிறது? அப்ப இவருக்கு முன்னாடி சீனியர்ஸ் இருக்கும்போது, அல்லது பிஎம்எல்ஏ வழக்கு, இடி கேஸ் வழக்கு, இது தொடர்பானதெல்லாம் பார்ப்பதற்கு ஏற்கனவே வேற சில நீதிபதிகள் இருக்கிறாங்க. சீனியர் டெசிக்னேட்டட் ஆட்கள் இருக்கும்போது குறிப்பிட்ட பெண் நீதிபதி ஒருவருக்கு மாத்திரம் எப்படி எல்லா பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ட் கேசஸும் போகிறது அப்படிங்கிற கேள்விதான் ரொம்ப பிரதானமாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பிரசாந்த் பூஷன் எழுப்புகிறார். இந்த ஜட்ஜையே குறிப்பிட்டு பெயரையே குறிப்பிட்டு இந்த இடத்துல வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இருக்கிறது. Analysis of 8 politically sensitive cases shows they were moved to Justice Bela M. Trivedi in the past 4 months, even though the rules of assignment should remain with senior judge or before a judge hearing a similar case. இப்போ ஒருவர் வந்து ஒரு வழக்கை ஹியரிங் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி அதே மாடல்ல இருக்கக்கூடிய மற்ற வழக்குகள் அதே சட்டப்பிரிவில் வரக்கூடியதால அதே ஜட்ஜுக்கே போகும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு சொத்து குவிப்பு வழக்கு அப்படி டிவிஎஸ்சி எம்எல்ஏ எம்பி ஸ்பெஷல் ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அது தொடர்பான வழக்கில் அவங்க வந்து அடுத்து இப்போ போன ஆட்சியில் போட்ட வழக்கில் இப்போ புதுசாக வந்து இவங்க வேற முன்னாள் அமைச்சர்கள் மேலே போட்டால் அதே போர்ட்ஃபோலியோ பார்க்குற வரைக்கும் அது போய் அசைன் ஆகுங்கிறத பார்க்குறோம். ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அப்படித்தான் இங்கே டிஎம்கே மினிஸ்டர்ஸ் மேலே சேம் போர்ட்ஃபோலியோன்னு எடுத்தார். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஆனந்த் வெங்கடேஷ் சொன்னோம் இல்லையா, ஏற்கனவே அப்படிப்பட்ட வழக்கை விசாரிக்கிறவர் அது தொடர்பான வழக்கை சுவமோட்டவாக எடுக்கலாம் அல்லது புது வழக்கு அவர்கிட்ட போகுது ஒன்று. ஆனால் இதை இப்படி விட்டுட்டு அவர் வந்து ஏற்கனவே அந்த வழக்கை விசாரிக்கிற ஒரு ஜட்ஜை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு கம்பெனி லா சம்பந்தமாக விசாரிக்கிற இன்னொரு ஜட்ஜிக்கு அவங்க கிட்ட சம்பந்தமே இல்லாமல் அவங்க இது வரைக்கும் அப்படிப்பட்ட வழக்கை விசாரிச்சது இல்லை, இதை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுப்பது என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய மரபு அதனுடைய சட்டத்திட்டங்களுக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் குறிப்பிடுறாங்க. இப்போ நம்ம இதுக்கு ரொம்ப கேஷுவலாக இதெல்லாம் குற்றச்சாட்டாக இருக்குது, கரெக்டுங்களா? குற்றச்சாட்டாக இருக்கும்போது ரொம்ப கேஷுவலாக சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வேலை நடந்தது. அது என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். உச்சநீதிமன்றத்தில் ரெண்டு ஜட்ஜஸ் பேசிக்கிறாங்க. அது ரொம்ப லைட்டாக என்ன லைட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் ரெண்டு ஜட்ஜ் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு ஒரு கேஸ் அவங்க முன்னாடி அசைன் ஆகுது. அசைன் ஆகும்போது அதில் ஒரு ஜட்ஜு சொல்கிறார், I think BR Gavai நினைக்கிறேன், இந்த கேஸ் ஏன் இங்கே வருது, இது அவர் பெஞ்சு இல்லை, இதுக்கு முன்னாடி விசாரிச்சுட்டு இருந்தது, எதனால் இந்த கேஸை எனக்கு அசைன் பண்ணாங்க, நான் இந்த கேஸெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, இது எனக்கு வரக்கூடாது, ப்ராப்ளி நான் ஏன் அசைன் பண்ணாங்கன்னு தெரில, சுப்ரீம் கோர்ட்டோட ரெஜிஸ்ட்ரியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது புரியல, நாம் இது சம்பந்தமாக சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள்ட்ட பேச போகிறேன் அப்படின்னு ஒரு கமெண்ட்டை அவர் அடிக்கிறாரு. அது கமெண்ட்டாக அடிக்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா லைவ்லாம் ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இதுதான் கேள்வி. அப்போ சந்திரசூட் அவர்களே இதை செய்கிறார் அப்படிங்கிறது விரல் நீட்டிலாம் யாரும் சொல்லிடல. ஆனால் ரெஜிஸ்ட்ரி என்பது முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளை ஒரே ஜட்ஜிக்கிட்ட கொடுப்பது என்பது இங்கே வந்து நம்முடைய உச்சநீதிமன்றம் சரியான மரபுகளிலிருந்து பிறழ்கிறதா என்கிற கேள்வியை எழுப்புகிறது ஒன்று. சீனியர் ஜட்ஜஸ் இருக்கும்போது நீங்கள் ஜூனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ்க்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில் ஃபேவரட்டிசம்னு விரல் நீட்டி உங்களை குற்றம் சொல்வதற்கான ஸ்பேஸ் ஆகுமா ஆகாதாங்கிறது ரெண்டு. மூணாவது, அதிகார குவியல் என்பதற்கு எதிரானது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு இடத்துல போயிட்டு எல்லா அதிகாரமும் குவியறத ஒரு நாளும் விரும்பாது. அதனால தான் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் வச்சு ஈக்குவலாக பிரித்து அந்த அந்த பேலன்ஸோடு அவங்க வச்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றத்தில் ஒரே ஒரு நீதிபதி எந்த கேஸை யார் விசாரிக்கணும், எத்தனை பேர் கொண்ட பெஞ்ச் என்பதை நியமிப்பது என்பது உச்சநீதிமன்றத்திற்குள் அதிகார குவியல் இருக்கலாமா, அங்கே ஏன் டெமோக்ரட்டைஸ் பண்ணக்கூடாது, அதை ஏன் பரவலாக்கம் செய்யக்கூடாது என்கிற கேள்வியை இன்றைக்கு ஜஸ்டிஸ் குரியன் போன்றவர்கள் இன்றைக்கு எழுப்பியிருக்கிறார்கள். அந்த குரியன் ஜோசப் அவர்களுடைய இது ரொம்ப முக்கியமானது. அதுதான் நம்ம அந்த இதுக்கு இப்போ நம்ம ரிவர்ஸில் வருவோம். அவர் சொல்லுகிறார், இது அப்ராப்ரியேட்டாக ரெகுலேட் பண்ண முடியாது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். A suggestion was raised to form a master of roster committee of first 3 judges in the court. அப்போ என்ன பண்ணுங்க, 3 அல்லது 5 நீதிபதிகள் கொண்டதாக வச்சுக்கிட்டு எந்த பெஞ்சை கான்ஸ்டியூட் பண்ணலாங்கிறத டிஸ்கஸ் பண்ணி டெமோக்ரட்டைஸ் பண்ணுங்க. சீஃப் ஜஸ்டிஸாக வருகிற ஒரே ஒருவர் ஒட்டுமொத்த கோர்ட்டையும் அதில் எல்லாத்தையும் முடிவு பண்ணிவிட வேண்டும் என்பது அது வந்து அதிகார குவியல் என்கிறதை நீதித்துறையில் இருக்கிற ஜட்ஜஸும் அட்வொகேட்ஸும் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. One of them naturally be line in order to next CJI. இப்போ இன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அடுத்து யார் சீஃப் ஜஸ்டிஸ் ஆக போறாரோ அவரும் உள்ள ஆப்வியஸாக இருக்க போறாரு. ஸோ அது எப்படி அந்த ப்ராசஸ்ங்கிறத அவங்க கற்றுப்பாங்க. மூணாவது ஒரு ஆள், நாலாவது அஞ்சு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு யு லலித் அவர்கள் சீஃப் ஜஸ்டிஸ் ஆக இருந்தபோது கொலிஜியம் சிஸ்டம்குள்ளே சந்திரசூட்டை உள்ள வச்சுக்கிட்டார் அவர். இப்போ கொலிஜியம் என்கிற அமைப்போ நம்ம இங்கே கம்பேர் பண்ணுவோமா? கொலிஜியமில் 3 ஜட்ஜு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சில இடத்துல வந்து ஹைகோர்ட்டில் 5ன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா இவங்க 3 பேர் சேர்ந்து ஒருத்தரை ஜட்ஜ் ஆக்கலாம், இல்லை ஒருத்தரை ட்ரான்ஸ்ஃபர் போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதவி உயர்வு கொடுக்கலாம், ப்ரமோட் பண்ணலான்னு டிசைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த வழக்கை இவர் விசாரிக்கட்டுங்கிறதுல 3 பேராக உட்காந்தா என்ன தப்பு, என்ன எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் தானே அப்படிங்கிற கொஷின் ரைஸ் ஆகிறது. They could take decision on listing of cases, constitution of benches, subject allocation of judges and what to do when a case recuses from a case அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டாங்க. சில கேசஸ் எல்லாம் வந்து ஜட்ஜஸ் வந்து நான் அதை விசாரிக்கல அப்படின்னு பின் வாங்கிடுவாங்க. அந்த கேஸ்ல வந்து அவங்களே ரெக்யூஸ் பண்ணிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுங்கிறதெல்லாம் இவர் ஒருத்தருக்காக எல்லாத்தையும் நிறுத்திட்டு வெயிட் பண்ணணுங்கிற இடத்துக்கு பதிலாக அது கலெக்டிவ் டெசிஷனாக வைங்க. 4 or 5 judges to constitute a bench அப்படின்னா அதை ஒரு ஆளே செய்வது என்பது ஏற்கத்தக்கதா அல்ல. அது அகைன் ஒருவர் எடுத்துகிட்டு போய் அவர் ஆர்டர் போடுறது அப்படிங்கிற விஷயமாக மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறத தான் அவர் இந்த இடத்துல ஜஸ்டிஸ் குரியன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல குரியன் அவர்கள் மீடியாவின் மீதும் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நாடு இருக்கக்கூடிய இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணம் media failed to defend democracy, constitution and truth அப்படின்னுட்டு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் உண்மையையும் பாதுகாப்பது இல்லை, அதற்கு ஆதரவாக நிற்பதற்கும் குரல் எழுப்புவதற்கும் நாட்டினுடைய ஊடகங்கள் ஏமாற்றி விட்டன, மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்கிற ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொல்றாரு, விசில் ப்ளோயர்ஸாக இருந்த விஷயங்கள் அப்படிங்கிறத தாண்டி சமூகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களை கொண்டு வந்து பொதுவெளியில போட்டு உடைத்து மக்களுக்கு அதில் ஏற்படுத்துவது, அதன் மூலமாக பாலிசி சேஞ்சஸ்க்கு வழிவகுப்பது, இதெல்லாம் தாண்டி ஃபிஃப்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸி என்று தங்களை தாங்களே அழைத்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டியது, இது எல்லாவற்றையும் தாண்டி இன்றைக்கு மீடியா போயிடுச்சு. அவர்கள் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்காமல் அதே போல அரசமைப்பு சட்டம் அண்ட் ட்ரூத் அப்படின்னு அவர் அதை குறிப்பிட்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எலக்ட்ரானிக் மீடியாவிலிருந்து பல விதமான விஷயங்கள் இருக்கிறது, டிஜிட்டல் மீடியா உள்ள வந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாடு எந்தெந்த நிலையில் பிறழ்ந்திருக்கிறது என்பதை கண்காணித்து அதை வாட்ச் பண்ணி அதை உடனுக்குடனே ரியாக்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு, அதிகாரம் தார்மீக ரீதியாகவே மீடியாவுக்கு இருக்கிறது. First 3 pillars, judiciary, executive, legislature. நம்ம ரிவர்ஸில் சொல்லிக்கலாம், legislature, executive, judiciary or whatever. இந்த 3 பில்லர்ஸும் தவறு செய்யக்கூடிய இடத்திலெல்லாம் தைரியமாக கேள்வி எழுப்பி சுட்டி காட்டி அவர்களை அந்த கரெக்டான பாத்துக்கு ரீஅலைன் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கிறது. They have failed to defend democracy, they have failed to defend constitution and failed to defend truth அப்படிங்கிற விஷயங்களை குறிப்பிட்டுட்டு நமக்கு வந்து சப்போர்ட் தேவை. இப்போ இந்த அமைப்பு முறைக்குள்ள நம்ம மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு உங்களுக்கான சப்போர்ட்ஸ் தேவை, வெளியிலிருந்து அதுக்கான விஷயங்கள் தேவை. ஆனால் இது எதையும் செய்யாமல் அவர்கள் இருப்பது அப்படின்னும் போது குறைந்தபட்சம் இன்றைக்கு ஆல்டர்னேட் மீடியாஸாக இருக்கக்கூடியவர்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ட்ரெடிஷ்னல் மீடியா என்பது இன்றைக்கு செய்திருக்கக்கூடிய விஷயங்களை அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பார்வையாக அது அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட உண்மைதான். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் எவ்வளோ விஷயங்களை ஊடகங்கள், குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பேசாமல் தவற விட்டிருக்கிறார்கள். அதாவது நம்ம ரிவர்ஸில் யோசிக்கிறோம், துருவ் ராத்தி என்கிறவர் அவர் ஒரு யூடியூபர், வெளிநாட்டில் இருக்கிறார், இந்தியர். அவர் போட்ட ஒரு 29 நிமிஷ வீடியோ இன்றைக்கு இவ்வளவு பரவலாக பரவி இருக்கிறது அப்படின்னா, துருவ் ராத்தி இன்னைக்கு பேசுவதை கடந்த 10 ஆண்டுகளாக மோடி அரசை கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் ஊடகங்கள் இருந்திருந்தால் நிலைமை இவ்வளவு கைமீறி போயிருந்திருக்காது. அது எல்லாத்துக்கும் பயல. நேற்று அவர் துவாரகா கோயிலுக்கு கீழே அந்த கடலுக்குள்ள மூணு இடத்துல போய் கும்பிட்டுட்டு வராருங்கிறது தான் அவ்வளோ ஃபயராக போயிட்டு இருக்கு. அங்கே விவசாயிகளின் மீது நிகழ்த்தப்படுகிற யுஎன்னுடைய கன்வென்ஷனுக்கு எதிரான மனித உரிமை தாக்குதல்கள் எல்லாம் மீடியா பேசாமல் தான் மௌனமாக இருக்கிறது. கடந்த வேளாண் விவசாயிகள் போராட்டம் இருக்கு இல்லையா, கடந்த முறை நடந்த போதும் 1.5 ஆண்டுகள் இந்த மீடியாக்கள் என்ன செய்தது அப்படிங்கிறத தான் பார்த்தோம். ஆனால் மீடியாக்கள் யாருக்கு ஆதரவாக நின்றார்களோ அவர்கள் அதே விவசாயிகளிடம் தோற்று போய் மண்டியிட்டு சட்டங்களை திரும்ப வாங்கினார்கள் என்பதையும் பார்க்கிறோம். உங்களுடைய கிரெடிபிலிட்டி, உங்களுடைய கடமையிலிருந்து நீங்கள் தவறுகிறீர்கள் என்பது, கடமையிலிருந்து உங்களுடைய மரபுகளிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்று எந்த சூழலில் நாம் நீதிமன்றத்தை நோக்கி விரல் நீட்டுகிறோமோ, இன்னொன்றை நம்முடைய மீடியாக்களின் மீதும், அது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஆல்டர்னேட் டிஜிட்டல் மீடியாவாக இருந்தாலும் சரி, எல்லாராலையும் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாதுனாலும் மக்களுக்கான விஷயங்களை அட்ரஸ் பண்ணுறோமா, அது வந்து நம்முடைய பர்சனல் பயாசஸை தாண்டி போகிறோமாங்கிற கேள்வியை ஒவ்வொரு ஊடகமும் தனக்குள் எழுப்பிக்கொள்ள வேண்டும். இந்தியா மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறது. அடுத்து என்ன, நாளை என்ன என்கிற கேள்வியெல்லாம் நாம் யாருக்காக பேசுகிறோம், எந்த இடத்தில் பேசாமல் கடந்து போகிறோம் என்பதெல்லாம் மிக முக்கியமாக வரலாறு பதிவு செய்யும். உச்சநீதிமன்றம் தன்னை மாற்றிக்கொள்கிறதா அல்லது திருத்திக் கொள்கிறதா? திருத்தி கொள்ளுதல் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் சரியான முறையில் விடை காண்பது. ரெண்டாவது அதிகார குவியல், அவர் சந்திரசூட்டாகவே இருந்தாலும் சரி, நாளைக்கு அந்த இடத்துல XYZ யார் வேணாலும் வரலாம், அதை பரவலாக்குதல் என்பது தேவை. அஃப்கோர்ஸ் கொலீஜியம்குள்ள எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் என்பது நம்ம வேற ஒரு விஷயத்துல தனியாக பேசலாம். பார்ப்போம். இந்த குரல் இன்றைக்கு ஊடகங்களை நோக்கியும் நீதித்துறை நோக்கியும் எழுந்திருக்கிறது என்றால், ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் கேள்வி கேட்கிற நீங்க உங்களுடைய அமைப்பு முறையை ஒரு முன்னுதாரணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற விஷயம்தான் அது. எது எப்படியானாலும் ஜனநாயகத்தினுடைய கடைசி நம்பிக்கையாக, கடைசி புகலிடமாக இருக்கிறீர்கள். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறீங்க, அவ்வளோதான். இங்கிறது நாங்கள் கிளம்பி அங்கே வர்றதுக்குள்ள கையில் இருக்கிற தட்டுமுட்டு சாமானெல்லாம் வித்துவிட்டு வர வேண்டிய லெவலுக்கு இருக்கிறது. அது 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 different affair, it's a different affair. But still உங்களை நீங்கள் சீர்திருத்தி கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது என்பதை மாத்திரம் அந்த நீதிபதிகளுடைய, முன்னாள் நீதிபதிகள், வழக்கறிஞர்களுடைய வாய்ஸாக இருக்கிறது. அதையே நாமும் வழிமொழிகிறோம். அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம், எப்படி இருக்குங்கிறத. தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.